கூடம் வெறிச்சிட்டிருந்தது. அம்மா படுத்திருந்த சுவர் மூலையில் அகல் விளக்கு ஏற்றி வைக்கப்பட்டிருந்தது. துக்கத்துக்கு வந்திருந்தவர்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் சொல்லிக்கொள்ளாமல் ஒரு பக்கம் விடைபெற்று கொண்டிருக்கவே, இன்னொரு பக்கம் அம்மாவை தெரிந்தவர்கள் யார் யாரோ வந்து துக்கம் விசாரித்து கொண்டிருந்தார்கள். லலிதாவோ எதிலுமே பட்டுக்கொள்ளாமல் பின்கட்டு வாசல்படியில் தலை வைத்து படுத்திருந்தாள். மகாலட்சுமி மாதிரி உங்க அம்மா யாருக்கும் இல்லைன்னு எதுவுமே சொன்னதில்லைங்க. எந்த நேரத்தில் வந்தாலும் தயிர் சாதமும் மாவடமும் எடுத்துட்டு வந்து வயிறை குளிர போடுவாங்க. அவங்க போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே பக்குன்னு ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு என் பிள்ளை இன்ஜினியராக இருக்கானா, அதுக்கு காரணமே உங்கள் அம்மா தான். அவனோட படிப்பு செலவு முழுக்க உங்கள் அம்மா கவனிச்சிட்டது. எனக்கு இன்னொரு பிள்ளை இருந்தா செய்ய மாட்டேனான்னு சொல்லுவாங்க மவராசி. இன்னும் இந்த செய்தி என் பொண்ணுக்கு தெரியாதுங்கிறேன். பம்பாயிலிருந்து ஒவ்வொரு கடுதாசியிலும் மாடி வீட்டம்மா சௌக்கியமா, எப்படி இருக்காங்க, அவருக்கு என் நமஸ்காரத்தை சொல்லுன்னு மறக்காம குழந்தை எழுதிட்டு இருக்கா. மாடி வீட்டம்மாவை இனிமே பார்க்க முடியாதுன்னு நான் எழுதினா அவ கதறிடுவாளாக்கும். வந்தவர்கள் அம்மாவுக்கு செலுத்தும் புகழஞ்சியை கேட்பதற்காகவே லலிதாவின் அண்ணன் தம்பிகளும் அக்கா தங்கைகளும் கூடத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். அழுகை வருகிறதோ இல்லையோ, மோட்டு வலையிலாவது வெளிச்சு கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். லலிதா மட்டும் இவர்களுடன் சேரவில்லை. எதற்காக அவள் இவருடன் சேர வேண்டும்? தானம் பண்ணினது போக மிச்சமிருந்தது எல்லாம் அம்மா இவர்களுக்குத்தானே கொடுத்தாள், எனக்கா கொடுத்தாள்? இந்த நினைப்பே அருவருக்கத்தக்கதுதான் என்றாலும் லலிதாவினால் இப்படி நினைக்காமல் இருக்க முடியவில்லை. பெற்ற தாயாரிடம் கணக்கு பார்ப்பது மகா பாவம் தான் என்றாலும் என்னவோ தான் மட்டும் ஏமாந்த சோனகிரியாகி விட்டோமோ என்கிற தன்னிரக்கம் லலிதாவை அலைக்கழிக்க வைத்தது. பத்து நாள் இருந்து அம்மாவின் ஆன்மாவை கடைத்தேற்ற வேண்டுமே என்பதற்காக இருக்கிறாள். இல்லாவிட்டால் கணவரோடு நேற்றே லை ரயில் ஏறி போயிருப்பாள். ஏதோ காரியமாய் உள்ளே வந்த அக்காள் சராயு லலிதாவின் காதுபட சொன்னாள். பால்கார கோவிந்தன் அலறான், சத்தம் காதுல விழறதா? ம் அம்மா போனதிலே அவனுக்குத்தான் நிறைய நஷ்டம் இருக்கோ இல்லையோ, அவன் கேட்டப்ப எல்லாம் ஐம்பதும் நூறுமா அம்மா கணக்கே இல்லாம வாரி விட்டிருந்தா. இப்ப எங்க போய் கேட்பான்? அதான் நெஞ்சிலையும் மாறிலையும் அடிச்சுட்டு அலறான் போல. லலிதா இதற்கு பதிலேதும் பேசவே இல்லை. கோவிந்தனமோ ஐயாயிரமோ பத்தாயிரமாகவோ அம்மாவிடம் வாங்கி கொண்டு போனதில்லையா என்ன? இத்தனைக்கும் அம்மா உடம்பு சரியில்லை என்றால் லலிதாவுக்குத்தான் கடிதம் வரும். இப்பவும் தங்கள் தாயாருக்கு தேக சௌக்கியமாக இருக்கிறபடியால் தாங்கள் ஒரு வாரம் பத்து நாள் போல கும்பகோணம் வந்து தங்கினால் ஸ்லாக்கியம் என்றுதான் நினைக்கிறேன். மாப்பிள்ளைக்கு தனது ஆசீர்வாதத்தை தங்கள் தாயார் சொல்ல சொன்னார். இப்படி அம்மாவின் வீட்டில் குடியிருக்கும் கணக்கு வாத்தியார் சீனிவாசன் ஒருபுறம் சொல்ல, அடுத்த ரயிலிலேயே ஓடி வருவதுதான் லலிதா. சராய்வினால் முடியாது. கோபக்கார கணவன், நாலைந்து குழந்தைகள், பொழுதுக்கும் குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருக்கும் அவளின் மாமியார். சராயு வந்துவிட்டு போனாள் என்று அம்மா சொன்னாலே போதும், அம்மாவின் கை காப்போ இரட்டை வடச் சங்கிலியோ பணமாக மாறி சராயுவின் குடும்பத்துக்கு போய் சேர்ந்திருக்கும் என்பது அவளுக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் அம்மாவின் மூலியாகி போன தளர்ந்த கரத்தை பிடித்து கொண்டு வெகு நேரம் உட்கார்ந்திருப்பாள் அவள். அம்மா பஞ்சினால் ஒத்தி எடுத்தாற் போன்ற குரலில் சொல்லுவாள், பாவமடி பஞ்சான குஞ்சுகள், உன் அத்திம்பேருடைய துர்வாச குணத்துக்கு போகிற இடமெல்லாம் பகைதான். ஆறு மாசம் ஒரு உத்தியோகத்துல நினைச்சிருந்தாலே அது பெருசுதான். ரோஷப்பட்டுட்டு வீட்டோட உட்கார்ந்திருந்தா வெங்கலப்பானை என்ன அச்சய பாத்திரமா மாறப்போது? இப்ப நான் உன்னை ஒண்ணுமே கேட்கலையே அம்மா, எதுக்காக இத்தனை நீள விளக்கம்? அம்மா உதடுகள் கோண புன்னகைப்பாள். பஞ்சடைந்த கண்களில் கூட அந்த நேரத்தில் வெளிச்சம் மின்னிடும். சராயு இப்படி என்றால் சின்னவள் காயத்ரி அக்காவோடு சண்டை போட்டே பொருட்களை பறித்து கொண்டு செல்வாள். லலிதாவுக்கு இன்றைக்கும் நினைவிருக்கிறது, கடைக்குட்டியான காயத்ரிக்கு போட்ட புலிநகம் கொத்த சங்கிலியை சராயு தனது மூத்த பெண் வயசுக்கு வந்ததும் வெறுங்கழுத்தோடு இருக்கிற அவலத்தை சொல்லி அம்மாவிடமிருந்து வாங்க முயற்சிக்க காயத்ரி லங்கா ராட்சசி மாதிரி கத்தினதுதான். ஆமா, இவ வரிசையா பெத்து வச்சுக்கிற பொன் குழந்தைகளை காட்டியே ஒவ்வொன்னா வாங்கிட்டு போவா. மற்றவங்க எல்லாரும் வாயில விரலை வச்சுட்டு பார்த்துட்டு நிக்கணுமாக்கும். உனக்குத்தான் ரெண்டும் பையனாச்சே, எதுக்கு சங்கிலி? அது சரி, பாட்டியோட ஆசீர்வாதமா மைனர் செயினாய் போட்டுக்கிறாங்க பாரு. உனக்குத்தான் அம்மாவோட நகையெல்லாம் சொந்தம்னு நினைக்காதே, நாங்களும் இருக்கோம். காயத்ரியோ நாங்களும் என்று சொன்னதில் லலிதா சேர்த்ததில்லை. இது மாதிரி சண்டையெல்லாம் அவளுக்கு போட தெரியாது என்பதினால் தானோ என்னவோ அவளுக்கு குழந்தையே இல்லை. திருமணமாகி பத்து வருடங்களாகிவிட்டது. இன்று வரையில் ஒருவனும் ஒருத்தியும் தான். அதனால் தான் ஒவ்வொரு முறையும் அம்மாவுக்கு உடம்பு மோசமாகும் போது அவளால் வந்து தங்க முடிந்தது. அவள் கணவன் ரகுவிக்கு மாமியாரிடத்தில் தனி பிரியம். என்ன இருந்தாலும் உங்க அம்மா கிரேட் தான் லலிதா. என்னைக்கோ அவங்க பண்ணினதான தர்மம் தான் இன்னைக்கும் எண்பது வயசுக்கும் அவங்கள காப்பாத்திட்டு இருக்கு. பாவம், அம்மாவுக்கு ரொம்பவும் முடியாம போனால்தான் இப்படி லெட்டர் வரும். நான் எப்படியோ சமாளிச்சுப்பேன், நீ போய் இருந்துட்டு அவங்கள பார்த்துட்டு வா என்பார். காயத்ரி அடிக்கடி சொல்வது போல லலிதாவுக்கு மாமனார் மாமியார் குழந்தைகள் போன்ற பிக்கு பிடங்குகள் எதுவும் இல்லை. லலிதாவும் அம்மாவுக்கு செய்வதை தன் பாக்கியமாகத்தான் கருதினாள். ஆனால் ஒவ்வொரு தடவை வந்து போகும்போதும் அம்மாவிடம் நாமும் எதையாவது கேட்டு வாங்கிட்டு போக வேண்டும் என்றுதான் நினைப்பாள். ஆனால் கேட்க வாய் வராது. அம்மாவும் தானாகட்டும் அவரவர் பாட்டுக்கு எதையோ எடுத்துக்கொண்டு போகிறார்களே, உனக்கு எதுவும் வேண்டாமா லலிதா என ஒரு பேச்சுக்காக கூட கேட்டதும் கிடையாது. லலிதா பெருமூச்செறிந்தாள். அம்மாவிடம் பழைய கெம்பு அட்டிகை ஒன்று உண்டு. ஒவ்வொரு கல்லும் கனிந்த மாதுளம் முத்து போல சுடர்விடும். கல்லும் மரட்டிகை கட்டியிருக்கும் நேர்த்தியும் தான் அதிலுள்ள சிறப்பே தவிர தங்கள் என்று பார்த்தால் நாலு பவுன் கூட தேராது. உள்ளெல்லாம் அரக்கு வைத்து ஒரு முறை அதை எப்படியாவது அம்மாவை கேட்டு வாங்கிவிட வேண்டும் என்ற தீர்மானத்துடன் தான் போனாள். அந்த தடவை அம்மாவின் நிலைமை கொஞ்சம் மோசமாகவே இருந்ததுதான். அண்ணன் பிரபாகரனும் அவன் பொண்டாட்டியும் வந்திருந்தார்கள். சின்னவன் கோபியும் அவன் மனைவி வசுந்தராவும் இவர்களுக்கு முன்பே வந்து டேரா அடித்திருந்தார்கள். அந்த நாலு பவுன் கெம்பு அட்டிகைக்கு ஒரு மௌன யுத்தமே நடந்தது அங்கே. லலிதா எதிலும் பட்டுக்கொள்ளாமல் அவன் பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்தாள். குழந்தைகளை எல்லாம் ஒன்று சேர பார்த்த உற்சாகத்திலேயே புது தெம்பு வந்து எழுந்து உட்கார்ந்த அம்மாவின் மடியில் இந்த கெம்பு அட்டிகையை விட்டெறிந்தான் சின்னவன். ஏமா, இன்னைக்கெல்லாம் இருந்தா நாலு பவுனு என் பொண்டாட்டிக்கு இதை போட்டுக்க தகுதியே இல்லையா? பணம் வேணும்னா சொல்லு, எவ்வளவு மதிப்போ தந்துடுறேன். பிரபாவை வேற அட்டிகை வாங்கிக்க சொல்லு. அதான் ஏன்னு கேட்குறேன். இத்தனை நாளா கேட்பார் இல்லாம கிடந்தது. என் பொண்டாட்டி கேட்குறப்ப அதுக்கு மார்க்கெட் வசந்ததாக்கும். அவளும் ஒன்று அவளுக்காக கேட்கல. உன் பேத்தி பிரியா டான்ஸ் கத்துக்கிறா, சிவப்பு கல் அட்டிகை வேணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கா. இந்த தடவை வர்றப்போ நானே உன்னை வெக்கத்தை விட்டு கேட்கணும்னு தான் இருந்தேன். அதுக்குள்ள இவன் முந்திட்டான். ஆமா, அப்பொழுதே லலிதாவிடம் பீரோ சாவியை கொடுத்து நகைப்பெட்டியை எடுத்துக்கொண்டு வர சொன்னாள். பழைய காலத்து நகைப்பெட்டி இருந்த நகைகள் எல்லாம் காணாமல் போய் பொக்கை வாய் கிளவி போல அடுக்கடுக்காய் அறைகளும் நீல வெல்வெட்டின் வலுவழுப்புமே பழைய சரித்திரத்தின் ஞாபகார்த்த சின்னங்களாக இருந்தது. நடுங்கும் விரல்களால் தடவி தடவி அதிலிருந்து அட்டிகையை எடுத்து பெரிய மருமகளின் கையில் வைத்தாள் அம்மா. சின்னவளுக்கு அதுக்கு ஈடாக சிவப்புக்கல் ராக்கொடி. இதுவும் கெம்புதான். ராக்கொடி இந்த காலத்துல யார் வச்சுக்கிறா? கல்லை எடுத்து கழுத்துக்கு போனா ஏதாவது நகைதானே. அம்மா இப்படி சொன்னபோது சின்னவன் காலியான நகைப்பெட்டியை எடுத்து வைத்து கொண்டான். இருக்கட்டும், ஒரு காலத்தில் இது நிறைய நகை வச்சிருந்த உங்க பாட்டின்னு என் குழந்தைகளுக்கு காட்டுவேன். அப்பொழுதும் லலிதா அம்மாவின் தோல் வச்சு நரம்பு புடைத்த பாதங்களை பார்த்து கொண்டு பேசாமல் தான் உட்கார்ந்திருந்தாள். மனதிற்குள் ஆற்றாமை பொங்கி பொங்கி வந்தது. இதே ராக்கொடியும் அட்டிகையும் அணிந்து கொண்டு அவள் எத்தனை நவராத்திரி கொலுவுக்கு குங்குமச்சிமிழுடன் அலைந்திருக்கிறாள் தெரியுமா? அதை பத்தினதெல்லாம் சராயுக்கும் காயத்ரிக்கும் இந்த நகைகளை பிடிக்காது. கல் வைத்து ஜொலிக்கும் இமிட்டேஷன்களை மாட்டிக்கொண்டு அலைவார் என கேலி செய்வார். இன்றைக்கு இதை இவைகளை தூக்கி கொண்டு அம்மா அன்றைக்கு லலிதாவுக்கு இதே நகைகளை அணிவித்து அழகு பார்த்திருந்தாள். உன்னோட எலுமிச்சை நிறத்துக்கு இந்த கெம்பு அட்டியை எடுபடுறது. இப்படி சொல்லி பூப்பறித்த அம்மாவுக்கு அவைகளை கொடுக்கும் கடைசி நிமிஷத்திலாவது தன் நினைவு வந்திருக்க வேண்டாமா? மனம் விட்டு குமரி கொண்டிருந்தாள் லலிதா. அதெப்படி மறந்து போனாள்? அம்மாவின் காரியங்கள் நடந்து பத்து நாட்களிலும் லலிதாவினால் எதிலேயும் ஒட்ட முடியவில்லை. அம்மா தனக்கு எதையுமே தந்திருக்க வேண்டாம், ஏதாவது வேண்டுமா என கேட்டிருந்தால் கூட போதும், மனசு குளிர்ந்து போயிருக்கும் என்று நினைக்க தோன்றுகிறது அவளுக்கு. ஒரு பக்கம் லலிதாவின் சகோதரர்கள் வைதிக காரியங்களில் ஈடுபட்டு அம்மாவை பித்ருக்களோடு சேர்ந்து மந்திரங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே உள்ளே அவர்களது மனைவிமார்களும் சரையும் காயத்ரியும் மிச்சம் மீதி இருந்த அம்மாவின் ஜாமான்களை எல்லாம் பிரித்து கொண்டிருந்தார்கள். கடைசியிலே இந்த வீட்டு மேலே இருக்கிற கடன் போக ஒன்றுமே வராதுன்னு சொல்லு. எங்கே கண்டவன் கேட்டவனுக்கெல்லாம் வாரி விட்டாச்சு. இதில் பெண்கள் வேற. சுத்தமாக தொடச்சி வச்சிருக்கு. இந்த ஈயச்சொம்பு உனக்கு வேணுமா? உங்கள் மச்சினருக்கு ஈயச்சொம்பு ரசம்னா பிடிக்கும். எனக்குத்தான் அது சரிப்பட்டு வர்றதில்ல. மூணு ஈ சொம்பு காசுலே வச்சு காணாமலேயே போயிடுத்து. அப்புறம் தேடினா மேடையிலே உருகி உட்கார்ந்திருக்கு என அவர்கள் பங்கு பிரிப்பதிலேயே குறியாக இருந்தார்கள். என்னமோ இவருக்கு தெரிஞ்சா இதையெல்லாம் எதுக்கு வாரிக்கொண்டு வரேன்னு கத்துவாரு. பெரியவா ஆசீர்வாதமா இருக்கட்டுமேனு தான் என எதிரறையில் சரயு காயத்ரியிடம் சொல்லி கொண்டிருந்தாள். அம்மாவுக்கு இந்த பத்து நாளும் பொங்கல் பிண்டம் போட்டதுக்கு வெள்ளிக்கிண்ணம் வாங்கி தரணும் இவனுங்க. வீட்டில் இருக்கிற நசுங்கிய சந்தன பேலாவை தூக்கி கடையில போட்டு மூணு குங்குமச்சிமிழ் மாதிரி கிண்ணம் வாங்கிட்டு வந்திருக்கானுங்க. எல்லாம் பொண்டாட்டி சொல்லி கொடுத்துருப்பாளா இருக்கும் என பதிலுக்கு காயத்ரியும் கூறவே அந்த கிண்ணத்தை கூட லலிதா எங்கிட்டயே கொடுத்துட்டா. அவளுக்கு என்னைக்குமே இதுல எல்லாம் லட்சியமே இல்லை. அவர் பார்க்காத வெங்கிய வெள்ளியா தங்கமா? லலிதா குனிந்த தலை நிமிராமல் உட்கார்ந்திருந்தாள். இந்த முறை அவளுடன் அவள் கணவன் ரகுவும் சகலத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். ஏன் லலிதா, அந்த கிண்ணத்தையாவது அம்மா நினைவா வச்சிருக்கலாம்ல? சும்மா இருங்க, எங்க அம்மா இருந்தா என்ன செய்வாளோ அதைத்தான் செஞ்சேன். அம்மாவை சொர்க்கத்துக்கு அனுப்பிவிட்டு வெறுமையா மனசுடன் சென்னைக்கு வந்து நாற்பது நாட்களுக்கு மேலாகியும் அவளில் சின்னதாய் ஒரு உறுத்தல் இல்லாமல் இல்லை. அம்மா கையாலே கொடுக்கலைனாலும் அந்த வெள்ளி கிண்ணத்தை வாங்கிட்டு வந்திருக்கலாமோ? செத்து போனவ கிட்ட எதுக்காக எனக்கு இத்தனை ஆங்காரம்? ஊஞ்சலில் படுத்தபடி நினைத்து பார்த்தவளுக்கு அம்மாவின் நெளிந்த சிரிப்பும் இடுங்கிய கண்களின் பாச பார்வையும் நெஞ்சு கணக்க செய்ய, அம்மா முதல் முறையாய் கண்களில் கண்ணீர் கரைய, ஐயோ இதென்ன லலிதா வயிற்றை பிடித்து கொண்டு எழுந்து உட்கார்ந்திருக்கிறாள். பத்து வருடங்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் ஒரு புதிய உணர்வு வந்தது. நாவில் பித்த நீர் துவர்ப்பு நெஞ்சை கரித்து கொண்டு வந்தது. லலிதாவின் கண்கள் அவளையும் அறியாமல் காலண்டரை பார்த்தது. ஆனி பத்து, ஆடி முப்பது, ஆவணி நாற்பத்தி ஆறு. அம்மா அவளுக்குள் உட்கார்ந்து தனக்கு நடுங்கும் விரல்களை பிரித்து மடக்கி கணக்கு போட்டு புன்னகை ததும்ப அவளை பார்ப்பது போல ஒரு உணர்வு. அம்மா கடைசியில கடைசியில உன்னையே எனக்கு தர்றது நானா உன்னோட நோக்கம்? இது புரியலையேம்மா எனக்கு. லலிதா சமத்து சமத்துன்னு சொல்லுவியே, அந்த சமத்து இதுதானாம்மா? லலிதா தனக்குள் சின்ன வித்தாய் வளைய வளரும் தாயுடன் பேசி கொண்டிருக்க, இப்போது அவள் பக்கத்தில் ரகு புன்னகையுடன் அவளை அணைத்து கொண்டிருந்தான். நண்பர்களே, நமக்கு ஒருவரை பிடிக்கும்னா அவங்க நமக்கு எது செய்யலைனாலும் அவங்கள குற்றம் குறை சொல்லாமல் அவங்களோட மனசை மட்டுமே பார்த்து நம்மளோட உணர்வுகளை பகிர்ந்துக்கணும். நன்றி. இந்த கதை பிடித்திருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். பணம் இன்று வரும், நாளை போகும். ஆனால் நமக்கான உறவு என்றுமே ஒரு முறை மட்டும்தான். இருக்கும் பொழுதே அவர்களுடன் சந்தோஷமாக வாழ்வோம்.